80 லட்சத்தினுடைய இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாண் மக்கள் ஒட்டுமொத்த கோரிக்கையாக அங்கு முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு நான் அந்த இடத்தில் கட்சியாக போகவில்லை. இங்கு காலடியாக குடும்பனாக தேவேந்திர குல வேளாளுடைய ஒரு நாடி நரம்பாக நான் குரல் கொடுக்க போயிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டுதான் நான் வந்தேன். பொதுவாக பட்டியல் வெளியேற்றம் என்றாலே ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு புரிதல் இருக்கின்றது. பட்டியல் வெளியேற்றம் நீங்கள் வெளியேற்றிவிட்டால் அப்ப மிகப்பெரிய அளவிலேயே பதவி உயர்வு இல்லாத ஏழை எளிய தேவேந்திர குலவேளாளர்கள், பள்ளர்கள், குடும்பர்கள் கிராமம் முழுவதும் இருக்கிறார்களே, கல்வி அறிவு இல்லாத வேலை வாய்ப்பு கிடைக்காத ஏகப்பட்ட பேர் அவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் சலுகை வேணாமா? அவர்களெல்லாம் மருத்துவராக வேண்டாமா? அவர்களெல்லாம் இன்ஜினியராக வேண்டாமா? அவர்களெல்லாம் டாக்டராக வேண்டாமா? அப்ப நீங்கள் அவருடைய வளர்ச்சியை நீங்கள் தடுக்கிறீர்கள், அவருடைய கல்வி வேலை வாய்ப்பை நீங்கள் பறிப்பதற்கு சமம் என்று ஏகப்பட்ட வேலைகள் பண்ணி கொண்டிருக்கிறார். நாங்கள் என்ன கேட்கிறோம்? பட்டியல் வெளியேற்றம் மட்டுமே கேட்கப்படவில்லை. நாங்கள் கேட்கின்றது சலுகை அல்ல, என்னுடைய மரபணு ரீதியாக இருக்கின்ற உரிமையை கேட்கின்றோம். நாங்கள் தேவேந்திர குலவேளாளர்கள், நாங்கள் எங்க இருக்க வேண்டிய இடமோ அந்த இடத்துல இருக்கப்பட வேண்டும். படிக்கற்கள் எங்க படிக்கற்கள் இருக்கணுமோ அங்கதான் படிக்கல் இருக்கணும். எந்த இடத்துல சாமி தெய்வத்தினுடைய சிலை இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். கருவறை இருக்க வேண்டிய இடத்தில் மாற்றாக இருந்தால் நாம் என்ன செய்வது என்பதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர அந்த சலுகையை பறிப்பது எங்களுடைய ஒட்டுமொத்த நோக்கம் அல்ல. அந்த சலுகையை மட்டும் நாங்கள் கேட்கவில்லை. எங்களுக்கு தேவையான உரிமையை, கல்வியை, வேலை வாய்ப்பை, இடப்பங்கீடு, அரசியல் பங்கீடை சேர்த்து தாருங்கள் என்று தான் நாங்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறோமே தவிர நாங்கள் அந்த சலுகையை பறித்து பட்டியல் வெளியேற்றம் கேட்கப்படவில்லை. சரி, அப்ப பட்டியலை விட்டு வெளியேறீங்களே, அப்ப இத்தனை வருஷம் நீங்க பட்டியலில் அனுபவிச்சிருக்கீங்களே, ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்கீங்களே, இடஒதுக்கீடு அனுபவிச்சிருக்கீங்களே, மருத்துவராக இருக்கீங்களே, டாக்டரா இருக்கீங்களே, இன்ஜினியரா இருக்கீங்களா, ஆசிரியரா இருக்கீங்களே, கிராம நிர்வாக அதிகாரிகளா இருக்கீங்களே, ஏன் மாவட்ட ஆட்சியராகவே இருந்திருக்கீங்களே, எல்லாருமே இந்த ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்கக்கூடிய சலுகையின் அடிப்படையில் தானே. அதை மட்டும் நீங்க ஏன் வச்சிருக்கீங்க? அப்போ ஒண்ணு பண்ணுங்க, நீங்க பட்டியலேற்ற வெளியேற்ற நடத்துறவங்க பூராமே அந்த சலுகையை பூரா கொடுத்துட்டு நீங்க போங்க, கொடுத்துட்டு நீங்க பட்டியல் வெளியேற்றம் பண்ணிக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கன்னு கேட்கிறாங்க. சரி, நாங்க அப்படியே பண்ணிக்கிறோம். அப்ப நான் இதே கேள்வியை உங்களிடம் வைக்கின்றேன். இதே பட்டியல் வெளியேற்றம் ஒருவர் நாங்கள் வெளியேறவிட்டால் நாங்கள் இந்த சலுகையை பூரா அனுபவித்து நீங்கள் இந்த கோரிக்கையை பூரா பயனடைந்து விட்டார்கள் என்று இந்த பயனடைந்த நிகழ்வை எல்லாம் சலுகையெல்லாம் உங்களுக்கு ஒப்படைத்து போகிறோம் என்று சொல்லிவிட்டால் நான் ஒரு கேள்வியை உங்களுக்கு நான் எழுப்புகிறேன். இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியல், இந்த பட்டியல்படுத்தப்பட்ட பட்டியலிலே இத்தனை ஆண்டுகளாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருந்தார்களே, இத்தனை ஆண்டுகளாக அந்த பட்டியலில் இருந்து அவர்கள் தீண்டாமை என்கிற ஒரு கொடுமையை அனுபவித்தார்களே, அது மூலியமாக மரணத்தை சந்தித்திருக்கிறார்களே, அது மூலியமாக சாதி என்றும் கலவரத்தில் சாதி என்னும் கலவரத்தில் பாதிக்கப்பட்டு பல்வேறு உயிர்களை, பல்வேறு காய்களை, பல்வேறு கைகளை, கால்களை இழந்திருக்கிறார்களே, பல்வேறு தாய்மார்கள் தன்னுடைய தாலி கொடியை அறுத்து எறிந்திருக்கிறார்களே, அந்த ரத்தத்தை இருந்திருக்கார்களே, அதை போல நீங்கள் திருப்பி பதிலாக கொடுத்து விட்டு போங்கள். நாங்கள் இந்த சலுகை என்ன, நீங்கள் கேட்ட டாக்டர் பட்டத்தையும் திருப்பி கொடுக்கிறோம். கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியுமா? எவ்வளவு இந்த பட்டியலில் இருந்ததால் எவ்வளவு தியாகத்தை நாங்கள் இழந்திருக்கின்றோம், எவ்வளவே நாங்கள் அர்ப்பணித்திருக்கின்றோம், எவ்வளவு கொடுமைகளை சந்திருக்கின்றோம். இந்த சமூகம் இந்த உலகத்திற்கே பாரம்பரிய சமூகமாக, நெல் உருவாக்கின்ற சமூகமாக இருந்த சமூகம் உலகத்திற்கு நாகரிகத்தை, பண்பாட்டை, கலை, வீரம், மரபை இந்த உலகத்துக்கு அடையாளப்படுத்திய சமூகம் இன்று ஒடுக்கப்பட்ட சமூகமாக, தீண்டாமை சமூகமாக, நீ இந்த கோவிலுக்குள் போகக்கூடாது, நீ இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடாது என்று எந்த அளவிற்கு எங்களை தீண்டாமை பார்த்தீர்கள். தீண்டாமை பார்ப்பது என்று மிகப்பெரிய கொடுமை என்றால், தீண்டாமைக்குள்ளும் தீண்டாமை பார்ப்பது எந்த விடத்திலும் மிகப்பெரிய கொடுமை. அதுவும் ஒருவரை பார்த்தால் ஒருத்தர் திட்டினால் மட்டும் தீண்டாமை அல்ல. இந்த தீண்டாமை என்பது நவீன வடிவில் பார்க்கப்படுகிறது. என்னவென்று பார்க்கப்படுகிறது? நீ இந்த பட்டியலில் இருந்தாலே பார்க்கப்படுகிறது. பட்டியலில் இருந்தாலே இவன் தீண்டத்தகாதவன் என்றுதான் பார்க்கப்படுகிறது. அப்படி பட்டியலில் இத்தனை ஆண்டுகளமாக நாங்கள் இருக்க போய்தான் எங்களை இன்னும் இவர்கள் தீண்டத்தகாதவர்கள், கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று அவமதித்தார்கள், தேரை இழுக்கக்கூடாது என்று எதிர்த்தார்கள், எங்களுடைய மீன் கொடி இந்த மண்ணிலே பறக்கக்கூடாது என்று எதிர்த்து நின்றார்கள், எங்களுடைய சிவப்பு பச்சை கொடி இந்த பகுதியிலே தெருக்களிலே எங்கும் உயர்ந்து பறக்கக்கூடாது, விண்ணு நோக்கி ஓங்கக்கூடாது என்று எங்களை தடுத்து நிறுத்தினார்கள். அது ஏன் எதற்குன்னு கேட்டதற்கு என்னுடைய பாட்டனையும் பூட்டனையும் கைகளையும் கால்களையும் வெட்டி எறிந்தார்கள், தண்டனை அனுபவித்தார்கள், செயல் கொடூர வாழ்க்கை அறிவித்தார்கள். இன்று என்னுடைய இளைஞர்களுக்கெல்லாம் அது எதிர்த்து போராடியதால் ரவுடி பட்டமும் கொடூரமாகவும் கொலையாளிகளும் கூலிப்படை என்கிற பட்டம் தான் மிச்சம். அப்படிப்பட்ட பட்டத்தை உங்களால் திருப்பி எடுக்க முடியுமா? ஆக இப்படிப்பட்ட அடையாளத்தை இந்த சமூகம் எங்களுக்கு அடையாளமாக இந்த பட்டியலை இருப்பதால் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதற்கு நீங்க என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? அதனால் நாங்கள் பட்டியலை விட்டு வெளியேற்றம் என்று சொன்னால், ஒருவேளை இவர்கள் அந்த எஸ்சி பட்டியலை தீண்டாமையை பார்க்கிறார்களா? தேவேந்திர குலவேளாளர்கள் எஸ்சி பட்டியலை வந்து புறக்கணிக்கிறார்களா? அருவருப்பாக பார்க்கிறார்கள்? கிடையாது. எப்போதும் ஒரு கணமும் கூட தீண்டாமையாக பார்த்ததே கிடையாது. இன்னும் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் கூடிய அனைவரையுமே தன்னுடைய தாய் பிள்ளைகளாக, தகப்பன் பிள்ளைகளாக பார்க்கின்ற ஒரே சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம். இன்னும் அதே எஸ்சியில கிட்டத்தட்ட 76 சாதிகள் உள்ளடக்கி இருக்கிறது. அதில் ஏகப்பட்ட பேரு பட்டியலின மக்களாக இருக்கிறார்கள். ஏன் அதே பட்டியலே இந்த இடத்துல பேசிக் கொண்டிருக்கின்ற இரணியன் ஒரு குறவன், அந்த குறவனும் அதே பட்டியல் தான் இருக்கின்றான். அதே பட்டியல் தான் எனக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள். அதே இடத்தில் தான் நான் என்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். அவர்களா என்னை